அவர் உள்ளதான்
உள்ளதானே போற, நீ கொடுங்க. ஆம்புலன்ஸ் ஏதோ வருதுன்னு பார்த்தேன்.
தலைவரே தலைவர், அங்க நேரம் நில்லுங்க. அங்கே பார்த்து உள்ள வாங்க.
கடந்த மாதம் 21ஆம் தேதி தருவைகுளத்திலிருந்து மீன்பிடிக்க சென்ற 2 படகு, அதில் 22 மீனவர்கள், அவங்கள வந்து இந்த மாதம் 4ஆம் தேதி இலங்கை கடற்படை வந்து அத்துமீறி கைது செய்து சிறையில்படுத்தியிருக்காங்க. அந்த மீனவர்கள் வந்து அரசினுடைய வழிகாட்டுதலின்படி அரசினுடைய மானியம் பெற்ற ஒரு படகு வந்து 1,30,00,000 ரூபா மதிப்புள்ள படகு. அதில் 30 லட்ச ரூபா வரைக்கும் மானியமே அரசு கொடுக்குது. அதே மாதிரி அந்த வலையும் பார்த்தீங்கன்னா வழி வலைன்னு சொல்லக்கூடிய எந்த உயிரினங்களுக்கும் தீங்கு ஏற்படுத்தாத அந்த மீன்களை மட்டும், அதுவும் தடிமனான ஒரு 2 கிலோ வரைக்கும் வளர்ந்த நல்ல மீன்களை மட்டும் பிடித்து அந்த மீன் குஞ்சுகளை கூட பாதிக்காத அளவிற்கான வலைகளை பயன்படுத்தி தான் மீனவர்கள் மீன் பிடிச்சு வர்றாங்க. இது முறையாக தொழில் செய்யக்கூடிய அந்த மீனவர்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆழ்கடலில் தான் அந்த மீன்கள் கிடைக்கும். அந்த வழி வலையை அந்த ஆழ்கடலில் தான் போட முடியும். அந்த வழி வலைங்கிறது அந்த இழுவை வலைன்னு கூட சொல்லலாம். அது என்னென்னா அந்த காற்றோட்டத்தில் நீரோட்டத்தில் அந்த வலை வந்து மேலோட்டமாக இருக்கிறதுனால அதை இழுத்து அந்த போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த நடுக்கடல்களில் எல்லை தெரியாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி ஒரு சூழல் இருக்கும்போது அரசு என்ன பண்ணியிருந்துருக்கணும், சேட்டலைட் வழியாக எங்கேருந்து எங்கே வரைக்கும் நமது எல்கை இருக்குது, எங்கே நீங்கள் தாண்டுறீங்கிறதுக்கு முறையான வழிகாட்டுதல்களையோ அதுக்கு ஒரு இன்டிமேஷன் கொடுக்குற விதமாக அந்த போட்டுக்கு சேட்டலைட்டுக்குமான தொடர்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்கணும். அதற்கான வழிகாட்டுதல் எதுவும் இல்லை. அதே மாதிரி நடுக்கடலில் நமது எல்லை எது, பிற நாட்டினுடைய எல்லை எதுங்கிறது தெரியாது. அது மட்டும் இல்லாமல் அவ்வளவு பெரிய கொடூரமான குற்றத்தில் அந்த மீனவர்கள் ஈடுபடலை. அப்படியே ஒரு சில மைல்கள் தூரம் போயிருந்திருந்தால் கூட ஒரு அறிவுறுத்தலோட அந்த இலங்கை கடற்படை அவங்கள விடுவிச்சிருந்திருக்கலாம். அவங்க பெரிய குற்றம் செய்யல. தொடர்ச்சியாக நாங்கள் மீன் பிடித்து வாழ வேண்டிய ஒரு கட்டாயம் சூழ்நிலையில் இருக்கிறோம். அப்போ தொடர்ச்சியான பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டிய ஒரு கடமையும் பொறுப்பும் மத்திய மாநில அரசுகளுக்கு இருக்கு. அப்போ இலங்கை கடற்படையை பொறுத்த வரைக்கும் எப்போதுமே தமிழர்கள் மீது ஒரு வன்மத்தையும் ஒரு இன வெறியையும் கொண்டுள்ள மீனவர்களை தாக்குதல், தொடர்ச்சி அவர்களை சிறைப்படுத்துவது என்பது அது நீண்ட நெடுங்காலமாக செஞ்சுட்டு இருக்குது. எந்த ஆட்சி வந்தாலும் அது தொடர்ச்சியை தான் செய்யுது. அப்போ இந்திய அரசுக்கு நாங்கள் வைக்கிற கேள்வி, இந்திய அரசினுடைய குடிமக்களாகிய நாங்கள் வந்து மீன்பிடி தொழில் செய்து பிழைப்பதற்கு நடுக்கடலில் போய் பாடாப்படுறோம். அவர்களுக்கு உரிய பாதுகாப்பை கூட உங்களால் உறுதிப்படுத்த முடியல. அதுவும் ஆஃப்டர் சொல்ல போனால் ஒரு சிறிய நாடு, நம்மளுடைய உதவியை பெற்று வாழ்கின்ற ஒரு நாடு, நம்மளுடைய அரவணைப்பிலையும் பாதுகாப்பிலும் இருக்கின்ற ஒரு சிறிய நாடு இலங்கை தீவு. அப்போ இந்த நாட்டு கூட உங்களை மதிக்காம, இந்திய அரசையும் இந்திய மக்களையும் மதிக்காம சிறைப்படுத்துது அப்படின்னு சொன்னா, அந்த படகுகளை பறிமுதல் செய்து நமது வாழ்வாதாரங்களையும் தொழிலையும் முடக்குது அப்படின்னு சொன்னா இந்திய அரசு என்ன செஞ்சுட்டு இருக்குங்கிறதான் கேள்வி. உங்களுக்கு கையாளாகாத தனம் இதில் வெளிப்படுதா, இல்லை நீங்க வேண்டும் என்ற தமிழர்கள் மீது வன்மத்தோடு அதை கண்டுக்காம இருக்கீங்களாங்கிறது தான் எங்களுடைய கேள்வி. இப்போ இனிமேலாவது இது போன்ற சூழல்ல மீனவர்களினுடைய பாதுகாப்பை உறுதி செய்யணும். இப்போது சிறைப்படுத்தப்பட்டிருக்கின்ற மீனவர்களையும் அவரது உடைமைகளையும் அந்த படகுகளையும் துரிதமாக மீட்டு கொண்டு வரணும். அதுதான் எங்களுடைய கோரிக்கை. அதை வலியுறுத்தி இப்போ இங்கே மனு கொடுத்துருக்குறோம். இந்த இனிமேல் வரக்கூடிய காலகட்டங்களில் மீனவர்களினுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படணும். இது மாதிரியான தாக்குதல்கள் தொடரக்கூடாது. மீனவர்களுடைய உடைமைகளை பறிமுதல் செய்வதும் அவர்களை சிறைப்படுத்துவதும் தடுக்கப்படணுங்கிறத கோரிக்கையை வச்சு இன்னைக்கு தூத்துக்குடி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்க வந்திருக்கிறோம், கொடுத்துருக்கிறோம்.